சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செஞ்சை புனித தெரசாள் ஆலய திருவிழாவை முன்னிட்டு இன்று மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை கொடியேற்ற நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வை தர்மபுரி மறைமாவட்ட ஆயர் முனைவர் லாரன்ஸ் டயஸ் அவர்கள் கொடியேற்ற நிகழ்வை நடத்தினர். செஞ்சை பங்குசந்தை அருள்பணி கிளமெண்ட் ராசா முன்னிலையில் மற்றும் அருள்பணி அகஸ்டின் மற்றும் பல பங்கு தந்தையர்கள் இணைந்து நடத்தினார்கள். பங்கு பேரவை பணிக்குழுக்கள், பங்கு இறை மக்கள் அனைவரும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. ஏராளமான இறை மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதனைத் தொடர்ந்து வருகின்ற பத்து நாட்கள் சிறப்பு நவநாள் திருப்பலியும், பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை திருவிழா திருப்பலியும் தேர் பவனியும்.